அந்தியூர் பர்கூர் மலைப்பகுதி மணியாச்சி பள்ளம் என்ற இடத்தில் பிக்கப் வேன் சிறிய சரக்கு வாகனம் 30 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. 15க்கும் மேற்பட்டோர் காயம் மற்றும் படுகாயம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலைப்பகுதி மணியாச்சி பள்ளம் என்ற இடத்தில் சிறிய சரக்கு வாகனம் கவிழ்ந்து விபத்து. சரக்கு வாகனத்தில் பயணம் 25க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் செய்த 15க்கும் மேற்பட்டோர் காயங்கள் மற்றும் படுகாயங்கள் அடைந்துள்ளனர். தற்போது 15 பேர், 13 பெண்கள், 3 ஆண்கள், ஒரு சிறுமி அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதில் 7 பேர் மேல் சிகிச்சைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். கோவல்நத்தம் கிராமத்தை சேர்ந்த இவர்கள் அனைவரும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு சென்றுவிட்டு மீண்டும் ஊர் திரும்பும் போது இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது.